இன்னைக்கு பார்க்க போற செய்தியினுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, அங்க எழுதியிருக்கிறேன், அப்புறமா கூட நீங்க பார்த்து நிதானமா ஏதாவது மிஸ் பண்ணினா எழுதிங்க. கர்த்தரின் நடத்துதலை புரிந்து கொள்ளும் ஆடுகளாய் நாம் உள்ளோமா? என்னது? கர்த்தரின் நடத்துதலை புரிந்து கொள்ளும் ஆடுகளாய் நாம் உள்ளோமா? அதுதான் பார்க்க போறோம். இப்போ அருமையா சாட்சிலாம் சொன்னாங்க. அந்த அதுக்கேற்ற மாதிரி இந்த வசனமும் வருது பாருங்க. நான் சங்கீதம் இருபத்தி மூணும் அப்போஸ்தலர் எட்டும் இதை வச்சுதான் கம்பேர் பண்ணி சொல்ல போறோம். அதனால சங்கீதம் இருபத்தி மூணு ஒண்ணு வாசிங்க. கர்த்தர் என் ஆமே, எவ்வளவு எல்லாம் அப்டேட்ல தான் இருக்கிறீங்க. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த இடத்துல நான் நீங்க சொல்லலாம், சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தரை முன் வச்சு நீங்க நான் சொல்லலாம். நான்ன்றது திமிருல தான் சொல்லக்கூடாது, பெற்ற வெற்றி பெற்றதுல தான் சொல்லக்கூடாது. ஆனா இந்த இடத்துல நீங்க சொல்லலாம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நானும் என் பிள்ளைகளும் யாருமே என் சந்ததியும் தாழ்ச்சி அடைய மாட்டோம். ஹல்லேலூயா. நீங்க தைரியமா நான் சொல்லலாம், ஏன்னா கர்த்தரை முன் வைக்கிறீங்க. கரெக்டா? அதனால இந்த வார தலைப்பு பாத்தீங்கன்னா இதுதாங்க, கர்த்தரின் நடத்துதலை புரிந்து கொள்ளும் ஆடுகளாய் உள்ளோமா. இப்ப நம்ம இருக்கிறோமா, அதான் முக்கியம். நான் இப்ப நான் நடத்தினாரு, பெரிய மேய்ச்சலை சந்திச்சோம், இதெல்லாம் ஓகே. இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம் அதுதான் நீங்க பார்க்க போறோம். கரெக்டா? மெய் நம்ம பெருசா இந்த பழைய கதையை பேச விட்டா நீங்க நிறைய பேர் பேசுவாங்க பழைய கதை அந்த கதை. ஆனா இப்போ இப்போ அந்த சிஸ்டர் நேத்திக்கு அனுபவ கர்த்தருடைய நடத்துதலை பெற்றாங்க, விடுதலை பெற்றாங்க, தாழ்ச்சி அடைய வைக்கல தேவன். கரங்களை தட்டி தேவன் நாம் மேம்படுத்தலாமா? What is a current update? இப்போ நம்ம ஏன், ஏன்னா அவங்க நடத்துதல்ல இருக்கிறாங்க. கரெக்டா? அந்த மாதிரியான சாட்சிகளை கேட்கும்போது நாம நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. பாருங்க, ஒவ்வொரு பகுதியிலும் அவருடைய நடத்துதலை நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இப்போ முதல் தலைப்பு இன்னைக்கு இதுவே இன்னைக்கு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஆரம்பத்தில் பெற்ற நடத்துதலை இப்பொழுது எப்படி நாம் அதை பெற்று அதே மாதிரி பெற்றுக் கொண்டிருக்கிறோமா? கரெக்டா? ஆரம்பத்துல நம்ம ஒரு பலமான ஒரு மேய்ச்சலை பெற்றிருப்போம். என்ன மேய்ச்சல், அதுக்கு பேர் சொல்லுங்க பார்க்கலாம். ஆரம்பத்துல நாம ஒரு பலமான ஒரு மேய்ச்சலை எல்லாருமே நம்ம பெற்றிருக்கோம். ஒரு எப்படின்னா, இந்த எலும்பும் தோலுமா நெளிஞ்சா மாதிரி ஒரு இருந்திருப்ப இருந்த ஒரு ஆளு நல்ல பலமான மேய்ச்சலை பெற்று அந்த ஆடு எப்படி ஆகும்? அப்படிதான் ஆரம்பத்துல இருந்தோம். அது என்னது ஆரம்பத்துல அந்த பலமான மேய்ச்சல்? Very good. என்னது? ரட்சிப்பு. கிட்டத்தட்ட மரித்து போயிட்டோம் தான் வேதம் சொல்லுது. நானாவது கொஞ்சம் இந்த எக்ஸாம்பிள்னால சொல்றேன், நெளிந்து போன ஆடுகள்னு சொல்றேன். ஆனா வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? அதை எடுத்து முதல்ல வாசிங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். முதல்ல அதை காட்டி கொடுத்துறேன். எபேசியர் மூணு ரெண்டு அஞ்சு வாசிங்க. ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒண்ணு அஞ்சு. அக்கிரமத்தில்
அக்கிரமங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
என்ன போட்டிருக்கு? அக்கிரமத்தினாலும் பாவங்களினாலும் இருந்த நம்மள என்ன பண்ணார் ஆண்டவர்? அந்த இடத்துல உயிர்ப்பிச்சது ரட்சிப்பு.
உயிர்ப்பித்தார்.
அந்த ரட்சிப்புன்ற பலமான மேய்ச்சல செத்து போகிற நிலைமையில கிட்டத்தட்ட செத்து போயிடுச்சுன்னு வேதமே சொல்லுது. அந்த நிலைமையில பாவத்தால நம்ம அப்படி இருந்த நம்மளை மீட்டெடுத்து ரட்சித்த தேவன். அப்ப அந்த இடத்துல நம்ம ஆரம்பத்துல எப்படிப்பட்டவர்களா இருந்திருப்போம்? உண்மையிலேயே ஒரு ஹாப்பியா மிகுந்த சந்தோஷமா இருந்திருப்போம். கரெக்டா? எத்தனை பேர் மிகுந்த சந்தோஷமா இருப்போம்? ரட்சிக்கப்பட்ட பிறகு ஏதோ ஒரு புதிய வாழ்க்கை நமக்கு கிடைச்ச அந்த ஒரு பலமான ஒரு மேய்ச்சலை இந்த ஆடுகள் பெற்றிருக்கிறது. அப்ப கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார். அப்ப நம்ம மேய்ப்பரை அடையாளம் அடையாளம் கண்டு கொண்ட நாள் அது ரட்சிக்கப்பட்டது. கரெக்டா? அப்ப அது பலமான மேய்ச்சலை அவர் கொடுத்திருந்தாரு. ஆனா இப்போ என்ன கொடுக்குறாரு? இப்ப அதை நம்ம அனுபவிக்கிறோமா? அந்த ரட்சி-, அந்த ரட்சி-, அந்த பெற்றுக்கொண்ட மேய்ச்சலை இப்ப எப்படி நம்ம பெற்றுக்கொண்டு இருக்கிறோம்? அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம அநேக புலம்பல்களுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம அநேக புலம்புறோம். எப்படி தெரியுமா புலம்புறோம்? கர்த்தருடைய மேய்ப்பதில் மே-, மேய்ச்சல்ல நம்ம சரியா இல்லாததுனால, அந்த மேய்ச்சலை விட்டு போறதுனால அநேக வேளைகள் நம்ம புலம்புறோம். எப்படி புலம்புறோம்னா, ஆரம்பத்துல நல்லா இருந்துச்சு, இப்ப எல்லாமே தேய்பிற மாதிரி போய்கிட்டு இருக்கு வாழ்க்கை. அப்ப அப்ப அவர் நடத்தலையா? ஒரே ஒரு வசனத்தை காமிச்சிடும் பாருங்க. சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு கடைசி வசனம் பதினாறாம் வசனம் வாசிங்க.
நீடித்த நாட்களாய் திருப்தியாக்கி என் இரட்சிப்பை உனக்குக் காண்பிப்பேன்.
அவர் கர்த்தர் எப்படிங்க நடத்துவாரு? குறைவு கிடையாது, அவர் நடத்தல. அப்ப யாருக்கிட்ட குறைவு இருக்கு? நம்ம கிட்ட குறைவு இருக்கு. இன்னைக்கு நான் இப்ப சொல்ற இந்த காரியங்கள் எல்லாம் ஒரு ரெக்கார்ட் பண்ணீங்க. உங்க மொபைல்ல இருந்தா கூட ரெக்கார்ட் பண்ணீங்க, மனசுல ரெக்கார்ட் பண்ணீங்க. தூங்குறப்ப உங்க மனசாட்சி கிட்ட கொஞ்சம் விடுங்க. அந்த குரல்கள்ல என் குரல் வந்து என் குரலுக்கு கம்பேர் ஆகுதான்னு பாருங்க. என்ன தெரியுமா? கர்த்-, இன்னைக்கு கர்த்தருடைய நடத்துதல்ல சரியா புரிந்து கொள்ளாத போது நமக்குள்ள வருகிற புலம்பல் என்ன தெரியுமா? ஆரம்பத்துல நல்லா இருந்துச்சு, இப்ப என் வாழ்க்கை எப்படியோ போற மாதிரி இருக்கு, ஒரே பிரச்சனைக்கு மேல பிரச்சனைங்க. கர்த்தருடைய நடத்துதலே எங்க என்ன நடத்துறாரா இல்லையான்னு எனக்கே ஒண்ணும் புரியல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆஹ் அப்புறம் என்ன ஒண்ணு, அவர் அவருடைய நடத்துதலை புரிந்து கொள்ளாம கர்த்தர், கர்த்தர் மேலேயே புலம்புறது. கடவுளுக்கு கண்ணு இல்லையோ, என் பிரச்சனைகளை காண மாட்டேங்கிறாரே அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறோம். அநேக வேளைகளில் பேசுறோமா? இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிங்க. நைட்டு தூங்குறப்போ, இப்ப வேண்டாம், இப்ப கூட்டமா இருக்கு, இப்பெல்லாம் யோசிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு நீங்க வார்த்தைகளை கேட்டுங்க. வீட்டுல தூங்குறப்போ நம்ம இதை புலம்புறதுல இந்த வார்த்தை நம்ம பேசுறது கம்பேர் ஆகுதா பாருங்க. அப்ப நம்ம அந்த ஆடுகளாக நான் ஒரு புலம் என்ன பண்றோம், அவரை, அவரை குறித்து அந்த நல்ல மேய்ப்பருடைய இருதயத்தை புரிந்து கொள்ளாதவர்களாக காணப்படுகிறோம். கரெக்டா? க-, இந்த, இந்த, இந்த ரெக்கார்ட் பண்ணதை நீங்க போட்டு பாருங்க. நைட்ல நான் பேசுனது தான் கம்பேர் ஆச்சுன்னா நீங்க கண்டிப்பா நம்ம அதை திருத்திக் கொள்றது தான் இன்னைக்கு பேசுறோம். ஏன்னா அவருடைய நடத்துதல ஒருபோதும் ஒரு குறைவும், சிங்கக்குட்டிகள் பட்டினி தாழ்ச்சி கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் அவர் நம்மளை தேடி வந்த நல்ல மேய்ப்பர். கரங்களை தட்டி தேவன் நம்ம மேம்படுத்தலாமா? உங்களுக்கு குறைவை கொடுத்துருவாரா? அப்ப நமக்குள்ள ஒரு குறைவு, மகிழ்ச்சியில ஒரு குறைவு, சந்தோஷத்துல ஒரு குறைவு, ஆசீர்வாதத்துல ஒரு குறைவு, ஏ, இது வியாதி, வியாதி ஏற்பட்டு குறைவு ஏற்படுதுன்னா அதுக்கு காரணம் யாரு?
நாம தான். புரிஞ்சுக்கிறீங்களா? அதை நீங்க புரிந்து கொள்ளணும். இப்ப நம்ம ரெக்கார்ட் பண்றப்போ அதுல வந்து நன்றியின் சத்தம் வந்துச்சுன்னா, அந்த நம்ம நம்ம நம்மளுடைய உள்ளத்துல வந்து நன்றியின் சத்தம், ஒரு ஆர்ப்பரிக்கிற சத்தம், கர்த்தருக்கு துதியின் சத்தம், நீ சொன்ன மாதிரி மகிமைப்படுத்துற சத்தம் வர வரணும். அதுதான் முக்கியம். ஹல்லேலூயா. அப்ப நம்ம அவருடைய பின் செல்லுகிற ஆடுகளாக தொடர்ந்து அவருடைய மேய்ச்சலை மேய்ந்து கொண்டு ஓடுகிற ஆடுகளாக இருக்கிறோம். கரெக்டா? அதுதான் முக்கியம். இன்னைக்கு அது இன்னி அப்படிப்பட்டவர்களா இருக்கணும் தான் முக்கியம். கர்த்தர் நடத்தினார்ன்றது பெரிய விஷயம் இல்லை, இனிமேலும் நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த என்ன ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த கல்யாணம் புதுசு புதுசா கல்யாணம் கட்டினவங்க இருப்பாங்க பாத்தீங்களா? இந்த கல்யாணம் கட்டினவங்க ஒரு அறுபது நாளைக்கு ஒரு ஒரு மூணு மாசம் சந்தோஷமா ஊட்டி கீட்டி கொடைக்கானல்லாம் போயிட்டு ஜாலியாக சந்தோஷமா இருப்பாங்க. கரெக்டா இல்லையா? அதுக்கப்புறம் என்ன ஆவாங்க? கழுது தேஞ்சு என்ன சொல்றது என்ன சொல்றது கழுது தேஞ்சு கட்டெரும்பு அந்த மாதிரி அந்த கதைலாம் இங்கே ஆவிக்குரிய வாழ்க்கையில கிடையாது. ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த மேய்ச்சல், அந்த அன்பு, கர்த்தரோடு கொடுத்த சமாதானம், சந்தோஷம், விடுதலை எல்லாமே ஒரு புது திராட்சை ரசம் போன்றது. நீங்க எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதை நீங்க நீ அது அதெல்லாம் ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன். சங்கீதம் தொண்ணூத்தொன்னு பதினாறு, அவர் நீடித்த நாட்களா குறைச்செல்லாம் அவங்களுக்கு கொடுக்குறவர் இல்லை. அப்ப அந்த ஆசீர்வாதங்களை இப்பவும் கொடுப்பாரா? அது அது கொடுக்காம இருக்கிறதுக்கான காரணத்தை தான் நான் காட்ட போறேன். முதல்ல அவர் ஒருத்தரை ரட்சித்தா என்னென்ன ஏற்படுது, அந்த மேய்ச்சலை ருசிக்கும் போது என்னென்ன ஏற்படுதுன்னு உங்களுக்கு முதல் உதாரணம் காட்டுறேன் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் அதை கா காட்டினேன். அந்த மக்கள் எவ்வளவாக அந்த மேய்ச்சலை சிதறிப்போன ஒரு ஊழியர்கள் அவங்க மூலமா பேசுற வார்த்தைங்க பாருங்க. ஆண்டவர் வந்து சிதறி போக வச்சார் அந்த ஊழியர்களை. ஆனா சிதறி போன ஆடுகளை தம் மண்டையில் சேர்ப்பதற்காக அந்த காரியத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி வச்சிருந்தாருன்றது புரிஞ்சுக்கணும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் எடுத்துங்க. சாரி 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 அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரமா? ஆமா, எட்டாம் அதிகாரம் எடுத்துங்க. அதுல வந்து ஆறாம் வசனம், ஆறாம் அஞ்சு ஆறு வாசிமா.
அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவிலுள்ள ஒரு பட்டணத்திற்குப் போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவைக் குறித்துப் பிரசங்கித்தான்.
ஆ ஆ
பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்.
ஆ என்ன பண்ணுங்க, நோட் பண்ணீங்க. ஒருமனப்பட்டு ஆ
கவனித்தார்கள். அநேக அநேகரிலிருந்து அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது.
ம்
அநேக திமிர்வாதக்காரரும் சப்பாணிகளும் குணமாக்கப்பட்டார்கள்.
ம் ஆ அந்த பட்டணத்திலே
அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று.
என்ன போட்டிருக்கு எழுதி நோட் பண்ணி. அந்த பட்டணத்திலே ஏன்னா அந்த அந்த ஆடுகள் ஒரு சிதறி போன ஆடுகளாக சமாரியாவில் காணப்படுகிற அந்த ஆடுகள் உண்மையான சத்திய வார்த்தைகள் என்பதுதான் உண்மையான மேய்ச்சல்.
மிகுந்த சந்தோஷம்.
இதை முதல்ல எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
நம்முடைய சத்திய வார்த்தைகள் தான் உண்மையான மேய்ச்சல். அந்த மேய்ச்சலை யார் கொடுக்குறா? யார் மூலமா கொடுக்குறா? பிலிப்பின் மூலமாக கடவுள் அங்க செய்யும் பொழுது அங்க என்ன நடக்குது? அவங்களுக்குள்ள என்னென்ன கிடைக்குது? அவங்களுக்குள்ள விடுதலை. என்னென்ன கிடைக்குதுங்க? அநேகரிலிருந்து அசுத்த ஆவிகள் இருந்து போது அநேக வியாதி உள்ளவங்க, திமிர்வாதக்காரவங்க, இதெல்லாம் என்ன வராங்க? குணமாகி அவங்களுக்குள்ள என்ன ஏற்படுது? மிகுந்த சந்தோஷம் ஏற்படுகிறது. இது ஒரு ஆரம்பத்துல ஏற்படுகிற ஒரு சந்தோஷம். ஆனா கவனி, நல்ல சந்தோஷமா இல்லையா? அந்த கிறிஸ்துவை கவனிங்க.
கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்து
அந்த மேய்ச்சல் எப்படிப்பட்ட மேய்ச்சல்? கிறிஸ்துவை பெற்ற அந்த மேய்ச்சல். அதுதான் கர்த்தரை மேய்ப்பராக இருக்கிறார். அந்த மேய்ப்பராக ஏற்றுக்கொண்ட தருணம் அவங்க என்ன பண்ண, தாழ்ச்சி அடையாத அந்த அப்பதான் அந்த பலவீன ஆடு பலப்பட்டு எழுந்திருக்கிற ஒரு ஒரு நிலை அங்க அங்க ஏற்படுகிறது. மிகுந்த சந்தோஷத்தை அவங்க ஏ-, பெறாங்க. என்ன கிடைக்குதாங்க அவங்களுக்குள்ள அந்த பட்டணத்துல? அந்த பட்டணம்னா சபைன்னு வச்சுங்க, பட்டணம்னா சபை. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். இந்த சபையில நம்ம ஆண்டவரை அறிந்து கொண்டோம். ஆரம்பத்துல நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், இந்த விடுதலைகள்லாம் பெற்றோம், ஆசீர்வாதம் பெற்றோம். எத்தனை பேர் ஆண்டவர் ஆசீர்வதிச்சு ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, என்னென்னோ பண்ணிருக்காரு. ஆனா இப்போ இப்போ அந்த நடத்துதல் இருக்கமா? அதுதான் அந்த கொஸ்டின் மார்க் கூட அந்த தலைப்பு. இந்த மிகுந்த சந்தோஷம் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, கரெக்டா? ஆனா அந்த சந்தோஷத்தை நம்ம இப்போ எப்படி பெறணும்ன்றது தான் முக்கியம். அப்ப அப்ப என்ன பண்ணோம்? அவர் நடத்தினார்ன்றது ஒரு பக்கம் இல்லை, இனிமேலும் அவர் நடத்துவார்ன்றது தான் முக்கியம். கரங்களை தட்டி தேவன் நம்ம மேம்படுத்தலாமா? இனிமேலும் அதே மாதிரி நடத்துவார், அதுல ஒரு குறைவும் இருக்காது. நான் முன்னாடி சொன்னேன், அவர் தருகிற விடுதலை, சந்தோஷம், சமாதானம் எல்லாமே புது திராட்சை ரசம் போன்றது. அதுல ஒருபோதும் ஒரு குறைவும் இருக்காது. அது ஒரு நீங்க எல்லாம் கவனிங்க, உலகத்துல நீங்க கல்யாணம் கட்டினாலும் சரி, வேற எந்த ஒரு, ம், ப-, பழகினாலும் சரி, அதெல்லாம் என்ன ஆயிடும், அந்த உறவுகள்லாம் ஒரு வித குறைவு ஏற்படும். என்னடா இது, எல்லாம் பார்த்த முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கோம், கல்யாணம் கட்-, அதுக்கிட்ட ஒரு பாசத்தை அதிகமா, அதே மாதிரி ஆரம்பத்துல செலுத்தின பாசத்தை அதிகமா செலுத்த முடியுமா? பிராக்டிக்கலா கொஞ்சம் கொஞ்சம் குறையிற மாதிரி தோணும். ஆனா கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றும் உயர்ந்து கொண்டுதான் போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த உயர்வு உன்னதத்தில் உங்களை உட்கார வைக்கும் வரை அந்த உயர்வு இருந்து கொண்டுதான் இருக்கும். உலகத்துல உன்னதத்துல ஆசீர்வதிக்கிற தெய்வம். அல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்ட மேய்ச்சல தான் உங்களுக்கும் எனக்கும் என்ன பண்றாரு ஆண்டவர். அப்ப நீங்க அந்த மிகுந்த சந்தோஷம் இப்ப இருக்குதா உங்களுக்குள்ள? அதுதான் நீங்க கவனிக்கணும். தேய்பிறை போன்றது கிடையாதுங்க, வளர்பிறை போன்றது தான் ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதம், மேய்ச்சல். கரெக்டா? யோபுவை பாருங்க, நீங்க நினைச்சுப்பீங்க யோபு வந்து விழுந்துட்டாருப்பா, அடிபட்டாருப்பா, என்னது என்னது ஒரு ஓட்டை எடுத்தாருன்னா என்ன பண்றாரு, வாழ்க்கையில அடிபட்டாரு, சுரண்டிட்டு இருக்காருப்பா, தாழ்ந்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் கொடுத்தாலே அது என்ன பண்ணுது, உ-, ஒரு பெரிய உயர்வுக்கு தான் அது நடத்துது. அது, அது வளர்பிறை என்ன பண்ணுது, டபுளா ஆசீர்வதிச்சிட்டார். கரங்களை தட்டி நம்ம மேம்படுத்தலாமா? ஆள நீங்க நினைப்பீங்க அதுக்குன்னு வாழ்க்கையில பாடே வராது, பிரச்சனையே வராதுன்னு சொல்ல மாட்டோம். அந்த பாடுகள் எல்லாம் உங்களை உயர்த்துகிறதுக்காக, உங்களை மேம்படுத்துகிறதுக்காக தான் வருகிறது. எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் கொடுக்கிற பாடு சோதனை தாங்க உங்களை மேம்படுத்தும். மேம்படுத்தினா என்ன அர்த்தம்? What is meaning? உயர், அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். அப்ப நீங்க அதை நம்புறீங்களா? இன்னைக்கு நீங்க வந்த யாரும் முதல்ல அவருடைய மேய்ச்சலை சரியா புரிஞ்சு கொள்ளாம புலம்பிருந்தீங்கன்னா தயவு செய்து மறந்துடாதீங்க. இன்னைக்கு யாரும் நீங்க என்ன பண்ண, அவரை அந்த ஆடுகள் சத்தம் எடுக்கிற ஆடுகளா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நன்றியை செலுத்துகிற ஆடுகளா இருக்கணும். தொடர்ந்து இந்த ஜனங்க கிட்ட ஒரு பாயிண்ட் நம்ம நோட் பண்ணோம், அதை நோட் பண்ணுங்க. அந்த வசனத்தை வாசிங்க. எட்டாம் வசனம், அப்போஸ்தலர் எட்டு ஆறாம் வசனம். அ-, ஒருமனப்பட்டு அவங்க கவனிச்சு அந்த மேய்ப்பர் என்ன பண்ணாங்க,
பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்.
என்ன போட்டுருங்க, ஒருமனப்பட்டு. இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு சபைகள்ல என்ன தேவைப்படுது? ஒருமனப்பட்டு நீங்க கவனிக்கணும். ஏன்னா வாரம் வாரம் உங்க கூட வந்து என்ன பண்றாரு ஆண்டவர்? பேசுகிறார். அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு போய் உங்களை மேய்ச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறார். சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டு கூட வாசிங்க, ரெண்டாம் வசனம் கூட வாசிங்க.
அவர் என்னைப் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார்.
என்ன போட்டுருங்க? இப்ப இந்த ஜனங்களை வழி நடத்தின தெய்வம் அப்படியே விடல. என்ன பண்றாரு? அந்த ஜனங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போறாரு. காட்டட்டா உங்களுக்கு? பாருங்க, இயேசு அவர் அந்த ஜனங்களை கூட விடுங்க, ஃபர்ஸ்ட் இயேசு கிறிஸ்துவை காட்டுறேன். இயேசு கிறிஸ்துவே என்ன பண்றாரு? இந்த உலகத்துல வரும்பொழுது அவர் நம்ம நினைக்கிற நினைப்பெல்லாம் அவர் நடத்த மாட்டார் ஆண்டவர். அவர் பிதாவானவர் ஒரு நடத்தல் வச்சிருப்பாரு. நீங்க எத்தனை பேர் விஷயம் உங்க நீங்க எத்தனை பேர் நீங்க ஒரு விஷயத்தை மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணீங்க? ஆண்டவர் நான் நினைக்கிறபடி நீங்க நடத்தக்கூடாது, நீங்க நினைத்து நடக்கிறதா நாங்க நடக்கணும். எத்தனை பேர் நம்புறீங்க? அப்படி இருந்தா தான் உங்க வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போக முடியும். இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு உதாரணம் காட்டுறேன் பாருங்க. யோவான் நாலாம் யோவான் மூணாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அவர் நினைச்சிட்டு இருப்பாரு வேற யாருன்னா ஒரு பெரிய ஞானஸ்தானத்துக்கு அவசியமே இல்லை. ஆனா யாரு மூலமா கொடுத்தாரு ஞானஸ்தானம்? அது வீட்டுல போய் கூட வாசி. யோவான் மூணாம் அதிகாரத்துல நிறைய வாட்டி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். யோவான் மூணாம் அதிகாரத்துல அந்த சம்பவம் இருக்கு. நான் உம்மிடத்தில் வருகிறது அவர் சொல்றப்ப என்ன சொல்றாரு? இப்படி எல்லாம் தேவ நீதியை நிறைவேற்றுவது. அப்போ கவனித்து அவருடைய நீதியை நீங்க நிறைவேற்றும் பொழுதுதான் தேவ நடத்துதலை அடுத்த தொடர்ச்சியான நடத்துதலை நீங்க பெற முடியும். விசுவாசிக்கிறீங்களா? அந்த நீங்க நடத்துதலை பெறணும். அப்படி நீங்க கவனித்து நீங்க வந்து தொடர்ந்து நீங்க அந்த நடத்துதலை நீங்க புரிந்து கொள்ளணும்னா நீங்க என்ன பண்ணணும்? செவி கொடுக்கணும். ஒரு ஆடு என்ன பண்ணும்? நான் ஏன் ஆடு ஆடு ஆடுன்னு சொல்லிட்டு இருக்கேன்னா, ஆடு என்ன பண்ணும்? வேதம் ஏன் ஆட்டுக்கு ஒப்பிடுது இந்த ஓமையை? கர்த்தர் ஏன் ஆட்டுக்கு ஒப்பிடுறாரு? இது வந்து நீங்க எதுக்கு ஒப்பிடுறாருன்னு நீங்க புரிஞ்சுங்க. ஆடுக்கு என்ன பண்ணும்? Very good. எஜமான் நன் மேய்ப்பருக்கு என்ன பண்ணும்? செவி கொடுத்து அது சொல்றதுபடி செய்யும். இந்த ஜனங்க செவி கொடுத்ததுனால தான் மிகுந்த சந்தோஷம் அந்த பட்டணத்தில் உண்டாயிற்று. செவி கொடுக்கணும். ஒருமனப்பட்டு கவனிச்சாங்க. ஆடு எங்கேயாவது ஒரே ஒரு ஆடு உட்காந்து கவனிக்குதா? அவ்வளோ பெரிய தீனி போட்டு ஒரே ஒரு ஆடு உட்காந்து கவனிச்சு சாப்பிடுது எல்லாத்தையுமே. என்ன பண்ணுது? இவ்வளோ பெரிய புல்லு கட்டை எடுத்து போட்டு ஒரு ஆடு மட்டும் மேய்ஞ்சிட்டா இருக்கு. என்ன பண்ணுது? ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்னா என்னது? சபையில ஒரு பட்டணத்துல ஒரு ஒருமனப்பட்டு அவங்க பெற்ற சந்தோஷம் ஒரு ஆடுகளுக்கு ஒப்பாக இருக்கிறது. அந்த ஆடுகள் எல்லாமே அந்த மேய்ப்பன் தருகிற அந்த சந்தோஷத்தை அனு பலமான அந்த மேய்ச்சலை ருசித்து பெற்று அந்த இடத்துல மிகுந்த சந்தோஷத்தை பெறுகிறது. ஆனால் இப்ப என்ன பண்ணுது? அந்த ஜனங்கள் தொடர்ந்து கர்த்தர் தங்கள் வாழ்வில் நடத்துவதற்கு இடம் கொடுத்தாங்க. காட்டா உங்களுக்கு பாருங்க. ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், உங்க வாழ்க்கையில இப்படிதான் நீங்க இடம் கொடுக்கணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? முதல்ல கவனிச்சு கர்த்தருக்கு செவி கொடுக்கணும். உங்க வாழ்க்கையில அடுத்து அவர் நடத்தணும் என்ன பண்ணணும்? திடீர்னு உங்களுக்கு சொல்ற ஒருத்தர் அவங்க சொல்றது புரியலன்னா என்ன பண்ணணும்? ஒருத்தர் டீச்சர் சொல்லித்தராரு புரியலன்னா என்ன பண்ணணும்?
கேட்கணும், கவனிச்சு கேட்கணும். எல்லாம் புரிஞ்சிச்சு ஆண்டவன், புரிஞ்சிச்சு டீச்சர், மண்டே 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 அப்படி அப்படி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எப்படா லஞ்சு வரும், எப்படா பெல் அடிப்பாங்க, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்ற எத்தனை பேர் இருக்காங்க? அந்த மாதிரி இருக்காங்களா இல்லையா? அடுத்த நாள் எக்ஸாம் வச்சா என்ன என்ன தெரியும்? அப்பதான் தெரியும் கதை. கரெக்டா இல்லையா? அப்படியா இருக்கணும். வீட்டுக்கு போகணும் அப்படி போகணுன்ற கவனத்தை கவனிச்சா அது கவனம் கிடையாது. என்ன கவனம்? ஆனா நீ எங்க இருக்க? இந்த தொலைந்து போன ஆட்டை குறிச்சு இயேசு கிறிஸ்து தேடி போனார். பாத்துருக்கீங்களா? இன்னைக்கு எல்லாருமே சபையில தொலைந்து போறது, சபையில தொலைந்து போறது பத்தி பேச, சபையில இருந்துகிட்டே தொலைந்து போற ஆடுகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? கரெக்டா இல்லையா? ஸ்கூல்ல தான் இருப்பான் அவன், எங்கேயோ ஒரு எங்கேயோ ஒரு ஃப்ரெண்ட்ஸும் கூட விளையாடிட்டு இருப்பான் ஸ்கூலுக்குள்ள உட்காந்துட்டு. கரெக்டா இல்லையா? ஆனா பாடம் அங்க சயின்ஸ்ல ஆண்ட இது ஆசிரியர் நடத்திட்டு இருப்பாரு. ஆனா அவன் எங்க இருப்பான்? அப்படியே டோனி அடிக்கிறார் பாரு ஷாட், அந்த மாதிரி அங்க எங்கேயோ கிரிக்கெட் கிரவுண்ட்ல இருப்பார், ஒரு கிரவுண்டு. கரெக்டா இல்லையா? அப்போ உங்க மைண்டு இன்னைக்கு சபையில இருந்துட்டே தொலைந்து போகிற ஆடுகளாக நாம இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம கர்த்தருடைய மேய்ச்சல அவர் என்ன தராருன்னே தெரியாது, தெரியாம நம்ம இருப்போம். அப்ப நீங்க முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? கவனம் கொடுத்து செவி கொடுத்தாதான் அடுத்த நிலைக்கு போக முடியும். கரெக்டா இல்லையா? ஏன்னா கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம் நான் என்ன சொன்ன முன்னாடியே, அது வளர் விரை போன்றது. பாருங்க, இப்போ ஒரு ஐநூறு ரூபா கட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். நீங்க அந்த ஐநூறு ரூபா கட்டு மேல இன்னொரு ஐம்பது ரூபா கட்டு வச்சா என்ன ஆகுதாங்க? கூடுமா குறையுமாங்க? கூடுமா? ஐநூறு ரூபா கட்டுல இன்னொரு ஐநூறு ரூபா கட்டு வச்சா கூடும். கரெக்டா இல்லையா? நீங்க அப்புறம் கணக்கு போட்டு எவ்வளவு அதிகமாக போடுவீங்க. அப்படிதானே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுக்கணும், அப்படிதானே கொடுப்பாரு. நீ ஆரம்பத்துல மிகுந்த சந்தோஷம் அடைஞ்சா இன்னும் மிகுந்த மிகுந்த சந்தோஷம் இருக்குமா? இருக்குமா? அது இருக்காதா? இப்போ உங்க பையன் வந்து இப்போ அஞ்சாவது படிக்கிறான், அஞ்சாவது வகுப்பு படிக்கிறான்னு வச்சுங்களேன். அஞ்சாவதுல இருந்து ஆறாவது போகணுமா இல்லை நாலாவது போகணுமா? அவன் நாலாவது மூணாவது ஒன்னாவது போயிட்டு கீழே போயிட்டு அக்குள்ள நோட்டை வச்சுட்டு சளியோட மூக்குல ஸ்கூல் போற மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? ஆ? அப்படியே குறைஞ்சி போனா என்ன ஆகும்? என்ன ஆகும்? அதுக்கு பேர் ஆசீர்வாதமா? இன்னைக்கு அப்படிதான் நம்முடைய புலம்பும் பொழுது அப்படிதான் நம்மளை வெளியில காட்டுறோம். புரியுதா நான் சொல்றது? நம்ம அநேக வேளைகள்ல கர்த்தருடைய நடத்துதல்ல அடுத்த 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 கட்ட நடத்துதலுக்கு போகாம இருக்கிறதுனால நம்மளுடைய நிலை புலம்பிக்கிட்டே உட்காரப்ப என்ன ஆயிடும்? நம்ம சின்ன குழந்தை தானே ஆயிடுறோம், சின்ன வயசுக்கு தானே திரும்பிடுறோம். ஆரம்ப நிலை விசுவாசத்துக்கு முன்னாடி போய் அவிசுவாசி மாதிரி தானே பேசுறோம். கர்த்தர் என் வாழ்க்கையில இதை செய்யல அதை செய்யலன்னு தானே சொல்லி புலம்புறோம். அப்புறம் மூக்குல சளி தொங்குற மாதிரி தான் அது. அப்ப அடுத்த முன்னாடி நம்மளே அவமானப்படுத்திக்கிற மாதிரி தான் அது. கரெக்டா இல்லையா? அப்படி இருக்கலாமா? அஞ்சாம் வகுப்பு படிக்கிறவன் எதுக்கு போகணும்? ஆறாம் வகுப்பு போகணும், ஏழாம் வகுப்பு போகணும், டிகிரிக்கு போகணும், டீசெண்டாக ஷர்ட் போடணும், இன் பண்ணணும், சூப்பராக பந்தாவா நிற்கணும், எல்லாரும் முன்னாடி எப்படி நிற்கணும்? அவன் டிகிரி பட்டத்தோட நிற்கணும். அதுதானே உங்க ஆண்டவர் உயர்த்திருக்கிறாரு. கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்தலாமா? அப்படிதானே உயர்த்திருக்கிறாரு. கீழே போனால் என்ன ஆகும்? குழந்தை நிலைக்கு போயிடும். கீழே போனால் குழந்தை ஆடும், அசிங்கம் போகணும், என்ன பண்ணணும்? அந்த நிலைக்கு நம்ம போக கூடாது. அந்த நிலைக்கு போவீங்களா யாராவது? கர்த்தர் அதுக்காக வச்சிருக்கிறாரு. சங்கீதம் தொண்ணூத்தொன்னு பதினாறு மறைக்காதீங்க, நீ மறக்கவே மறக்காதீங்க. நீடித்த ஆமென் ஹல்லேலூயா. நீடித்த நாட்களா உங்களை என்னையும் ஆசீர்வதிக்க வச்சிருக்கிறாரு. உலக அளவுல மாத்திரம் கிடையாது, பரலோகம் வரலாம், உன்னதத்தில் அமரும் முறை. எபேசியர்ல வாசிங்க, ஒன்னாம் அதிகாரத்துல வரும், ரெண்டாம் ஒன்னா ரெண்டாம் அதிகாரத்துல ஒன்னாம் அதிகாரத்துல வரும். அந்த அளவுக்கு ஆசீர்வதிச்சு உங்களுக்கு மேய்ச்சலை கொடுத்திருக்கிறாரு. அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க நம்ம முதல்ல என்ன பண்ண, அவருடைய நடத்தலை புரிஞ்சுக்கணும். அடுத்த கட்டத்தை நடத்தலுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். புரியுதா? அப்ப இந்த இஸ்ரேல் இந்த ஜனங்க எப்படி கொடுத்தாங்க பாருங்க.
இந்த வாரத்துல முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்றேன். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் எடுங்க. இதே அந்த இப்போ எப்படி பிலிப்புவின் மூலமா கடவுள் அதிசயம் செஞ்சாரோ அதே மாதிரி ஒரு அற்புதம் பண்ற ஒரு ஆள் அங்க இருந்தான். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
சீமோன் என்று சீமோன் என்றும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாயவித்தைக்காரனாயிருந்து தன்னை ஒரு பெரியவனென்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரசங்கி பிரமிக்க பண்ணிக்கொண்டிருந்தான்.
ம். ஆ. என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
பிரமிக்க
பிரமிக்க பண்ணிருந்தான். பாருங்க, இங்க கர்த்தருடைய அற்புதங்களை பார்க்கும்போது அந்த சனங்க, ஜன-, ஜனங்க என்ன ஆனாங்க? பிரமிச்சு ஆச்சரியப்பட்டாங்க. கரெக்டா இல்லையா? இங்க இந்த, இந்த, இந்த ஆள் என்ன பண்ணியிருந்தான்?
மாய
அந்த சீமோன்றவன் ரொம்ப நாளா மாய வித்தியை அங்க இருக்கிறவங்களால என்ன பண்ணியிருந்தான்?
மாய வித்தைக்காரன்
தன் வசப்படுத்திக்கிட்டு மாய வித்தியை காமிச்சு மேஜிக் பண்ணிட்டு ஏதோ அப்படியே இது பண்ணியிருந்தான். ஆனா இந்த ஜனங்க, ஜனங்களை கர்த்தர் தொடர்ந்து நடத்துறதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இவங்க சூப்பருங்க. கர்த்தருக்கு செவி கொடுத்தது மாத்திரம் இல்ல, விட வேண்டியதை விட்டு தனக்குன்னு ஒரே நல்ல மேய்ப்பரை அவங்க சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஹல்லேலூயா. அந்த நடத்துதல ரெண்டாவது தலைப்பு, அந்த நடத்துதல நீங்க தொடர்ந்து பெறணும்னா ஒன்னே ஒண்ணுதான். என்னது? உங்களுக்கு ஒரே மேய்ப்பர் அவர் தான். கரங்களை உயர்த்தி பாருங்க. ஹல்லேலூயா. அந்த மேய்ப்பர் தான். அந்த மேய்ப்பரை விட்டுட்டு இன்னொரு மேய்ப்பருக்கு விட வேண்டி அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும். இந்த ஜனங்க பாருங்க, ஆ, ஆ?
அவங்களுக்கு செவி கொடுத்தாரு. அவளுக்கு செவி கொடுத்தாரு.
அவ அந்த பிலிப்புவுக்கு செவி கொடுத்து, அதாவது அந்த, அந்த சீமோன் என்பவனுக்கு செவி கொடுத்துட்டு வந்தாங்க. எது பத்தாம் வசனத்துல போடப்பட்டிருக்கு? என்ன போட்டிருக்கு? தேவனுடைய
பெரிதான சக்தியை
ம் கவனிங்க, இது எவ்வளவு பெரிய செவி. இவ செவி கொடுத்தாங்க. எதுக்கு செவி கொடுத்தாங்க? ரெண்டுத்துக்குமே செவி கொடுத்தாங்க. ஒண்ணு பிலிப்பு செஞ்சதுக்கு செவி கொடுத்தாங்க. இந்த ஜனங்களுக்கு ஏற்கனவே செவி கொடுத்து வந்தாங்க. ஆனா இப்ப அவங்க என்ன பண்ணாங்க? தொடர்ந்து அவருடைய நடத்துதல் பெறணும்னா இ-, இந்த, இந்த சீமோன் என்பவனுக்கு அவன் செவி கொடுத்திருந்தா கர்த்தர் கண்டிப்பா நடத்திருக்க மாட்டார். கரெக்டா இல்லையா? ஆனா அந்த ஜனங்க என்ன பண்ணாங்க? ஜனங்க என்ன பண்ணாங்க? சீமோனை கைவிட்டுட்டாங்க. நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிச்சிட போறேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே நாள்ல இப்ப சொல்லிட முடியாததுனால ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். ரெண்டாவது, தொடர்ந்து அந்த நடத்துதலை பெறணும்னா உங்களுக்கு கொடுத்த ஒரு மேய்ப்பரை விட்டுட்டு வேற இன்னொரு மேய்ப்பரை ஆடுகள்லாம் பண்ணும். ரெண்டு மேய்ப்பரை வச்சுட்டா போதும் ஆடுங்க என்ன பண்ணுது? ஆடு எங்கேயாவது ஆடுங்க ரெண்டு மேய்ப்பரை வச்சுட்டா போதும். ஒரு மேய்ப்பர் உங்களுக்கு கொடுத்த மேய்ப்பர் எது? நல்ல மேய்ப்பர். என்னது? அந்த மேய்ப்பரை நீங்க பின்பற்றணும். நல்ல ஆடுகள்னு பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நல்ல மேய்ப்பர்னு அவர் ஆல்ரெடி இருந்துட்டு தான் இருக்கிறாரு. நாம நல்ல ஆடுகள்னு பேர் எடுக்கணும். கரெக்டா இல்லையா? அப்ப இந்த ஜனங்க அந்த பேர் எடுக்கிறதுக்கு தங்களை தயார்படுத்திக்கிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, தான் இதுவரையிலும் பின்பற்றி வந்த அந்த சீமோன் என்கிற, நீங்க எழுதி வச்சீங்க, உலகம் என்கிற இந்த உலகமும் உங்களை போஷிக்கும். கரெக்டா இல்லையா? என்ன பண்ணுது உலகம் உங்களை? கர்த்தரும் உங்களுக்கு போஷிப்பார். உங்களுக்கு எது வேணும்? நீங்க எதுக்கு செவி கொடுப்பீங்க?
கர்த்தருக்கு. ஆலே அல்லேலூயா. உலகத்துக்கு செவி கொடுத்தீங்கன்னா அந்த மேய்ச்சலை, பலமான மேய்ச்சலை நீங்க தொடர்ந்து இங்க உலக இவங்க சீமோனுக்கு செவி கொடுத்திருந்தாங்கன்னா கர்த்தர் தொடர்ந்து அடுத்து என்ன நடத்திருக்கிறார் பாருங்க. அதை நடத்திருக்க மாட்டார் கர்த்தர். கர்த்தர் அப்படிதான். ஆனா இவங்க தொடர்ந்து செவி கொடுத்ததுனாலதான் கர்த்தர் அடுத்த நிலைக்கு கொண்டு போனார் பாருங்க. அடுத்த நிலைக்கு என்ன கொண்டு போறார் பாருங்க. வாசிங்க அந்த அந்த இது பதினோராம் வசனம் வாசிங்க.
அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாயவித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணுகினான்.
அப்படி இருந்தவனை பன்னெண்டாம் வசனத்துல வாசிமா.
அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திற்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்தபோது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
ஆ புருஷரும் ஸ்திரீகளும் இங்க விசுவாசிச்சது யார? ஒரே மேய்ப்பரை தெரிந்து கொண்டு விசுவாச விசுவாசித்ததுனால அப்படியே கர்த்தர் விடலை, உங்களை தொடர்ந்து தொடர்ந்து நடத்துறாரு. அது அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நடத்துறாருன்னா, ஏன்னா இந்த செய்தி ரெண்டாவது தலைப்பு இன்னும் முடியல. ஏன்னா இன்னைக்கு நேரம் கடந்து போயிட்டதுனால ரெண்டாவது தலைப்பு இன்னும் முடியல. நான் உங்களுக்கு ஜஸ்ட் இன்னைக்கு நான் சொன்னதை மட்டும் ரிவைஸ் பண்றேன், ஓகேவா? நீ நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் நம்ம கர்த்தர் மேய்ப்பரா இருக்கிறார், நான் நீங்க நீங்களும் நானும் அந்த மேய்ச்சலை நம்ம பெற்றிருக்கோம். பலமான மேய்ச்சலை நீங்கள் நானும் பெற்றிருக்கோம். ஆனா இப்ப பெற்றுக்கொண்டு இருக்கிறோமா? அதே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இப்ப பெற்றுக்கொண்டு இருக்கிறோமா? நீங்களும் நானும் சிந்திக்கணும். ஆமென். அப்படி இப்போ இப்ப நம்ம பெற்றுக்கொண்டு இருக்கிறோம்னா, பெற்றுக்கொள்ளணும். சப்போஸ் பெற்றுக்கொள்ள புலம்பிக்கிட்டு இருந்தோம்னா நீங்க மாத்திக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நான் சரியா அவருக்கு செவி ஸ்கூல் பையனை ஞாபகம் வச்சுங்க, அந்த மூக்கு சளியை ஞாபகம் வச்சுங்க. நான் அந்த மாதிரி நிலைக்கு கீழே போயிட்டேன்னா யோசிங்க. நான் புலம்புறேனா புலம்பனா அந்த மாதிரி உங்களை நீங்களே குறைத்து பிறரிடத்தில் காட்டுகிறீர்கள். உங்களை குறைத்து காட்டுவதற்காக கடவுள் உங்களை படைக்கவில்லை. எத்தனை பேர் நம்புறீங்க? மத்தவங்க முன்னாடி உங்களை உயர்த்தி தான் தேவன் வைத்திருக்கிறார். அவருடைய அவர் ஆசீர்வாதம் எல்லாமே உயர்வானவைகளாக இருக்கின்றன. இதை நீங்க புரிந்து கொள்ளணும். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த நடத்துதலுக்குள்ள நீங்க செவி கொடுப்பீங்க. ஏன்னா இந்த ஜனங்க செவி கொடுத்தாங்க, அடுத்த கட்ட நடத்துதலுக்கு தேவன் நடத்தினார். அது என்னென்ன நடத்துறான்றதை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகேவா? அதனால ஒரு விஷயத்த சொல்லி நான் இந்த செய்தியை முடிக்கிறேன். இன்னைக்கு நான் முடிக்கிறேன். அடுத்த வாரம் நம்ம பார்க்க போறது அந்த ரெண்டாவது தலைப்பு கண்டினியூஷனு. அப்பதான் உங்களுக்கு அடுத்த வாரம் தான் உங்களுக்கு ஃபுல்லா புரியும். ஓகேவா? ரெண்டாவது தலைப்பு என்ன போட்டிருக்கு? ரெண்டாவது தலைப்புனா அந்த நடத்துதலை தொடர்ந்து பெற என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம இன்னும் முடிக்கல, அது இன்னும் பார்க்கணும். அடுத்தது அந்த உயர்விலும் அவர் நடத்துதலுக்கு அதிகமாய் நாம் இடம் தர வேண்டும். இதை நம்ம கரெக்டா பின்பற்றோம்னா சாவர வரலும் கர்த்தர் நம்ம நடத்துவார். ஆமென். அவர் நடத்துறதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஓகே, இப்போ நான் ஒரு காரியத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த உலகத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒப்பிட்டவரை உள்ளளவும். இன்னைக்கு உங்களை தேவன் வந்து நமக்கு வாழ்க்கையே இட்டு கொடுத்திருக்கிறார். தயவு செய்து அவருக்கு விரோதமா பேசிடாதீங்க. ஹல்லேலூயா. அந்த தெய்வத்துக்கு விரோதமா எக்காரணத்தை முன்னிட்டும் அவர் உங்களுக்கு சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பதினாறு தயவுசெய்து ஞாபகம் வச்சுங்க. நீடித்த நாட்களாய் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டு உங்களை போஷிக்க தான் உங்களையும் என்னையும் சூஸ் பண்ணியிருக்கிறார். அதனால உங்க சந்தோஷம் குறைஞ்சிருக்குதா, உங்க மகிழ்ச்சி குறைஞ்சிருக்குதா, உங்க விடுதலை ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கா, நீங்க தயவு செய்து பிசாசு மேல பழி போடாதீங்க, ஆண்டவர் மேல பழி போடாதீங்க, உங்க மேலேயே நீங்க பழி போட்டு கொள்ளுங்கள். கரெக்டா இல்லையா? என் மேலேயே நான் பழி போட்டு கொள்ள வேண்டும். நான் தான் கவனிக்க தவறிவிட்டேன். அவர் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். நான் ஆரம்பத்தில் பெற்ற அந்த மேய்ச்சலின் அந்த நடத்தலை பெறுவதற்கு நான் தான் அதை. அதனால உப்பிட்ட வரை உள்ளளவும் நினை. என் வாழ்க்கையே இட்டது யாரு? என் இயேசுதான். நான் மரித்து போயிருக்க வேண்டிய என்ன யாரு உயிரோட வைத்திருப்பது? என் இயேசுதான். அதனால அவருக்கு நன்றி சொல்றதுக்கே எனக்கு இன்னொரு ஜென்மம் தேவை. இன்னொரு ஜென்மம் கிடைச்சதுன்னா நான் நன்றி சொல்லியே வாழ்ந்து மூணு வேளை சாப்பிட்டு நன்றி சொல்லியே வாழ்ந்து நான் மரிப்பதற்கு ஒரு ஜென்மம் எனக்கு தேவை. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதனால அவரை என் வாயில் நான் குறை சொல்லக்கூடாது. என் தெய்வம் என்ன நடத்துகிறார், இனிமேலும் நடத்துவார். குறைவு வந்துச்சா ஞாபகம் மறந்துடாது, அது உயர்வுக்கு தான் அந்த குறைவு, இரட்டத்தனையும் ஆசீர்வதிக்க தான் அந்த குறைவு. ஆனால் அவருடைய நடத்துதலை ஒருபோதும் குறை கூறாதீர்கள். நாம் அந்த நடத்துதலுக்குள்ள இருக்கிறோமா என்பதை மாத்திரம் சிந்தித்துக் கொள்வோம். அல்லேலூயா. அதுல குறைவு இருந்துச்சுன்னா நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு ஆலோசனை நீங்க சொன்ன என்ன பண்ணணும்? செவி கொடுக்கல, அதை சரி செஞ்சுக்கணும். செவி கொடுத்து அவரை நம்ம நே-, நோக்கி பார்க்கும்பொழுது, நீங்க மம்மி சொன்ன போல அவரை நோக்கி பிரச்சனைகள்ல கவலைகள்ல மாத்திரம் இல்ல, எல்லா நேரங்கள்லயும் காலையிலேருந்து அவரை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அவருடைய குரல் உங்களுக்கு கேட்கும். வேத வசனங்களின் மூலமாக யார் மூலமாவது கண்டிப்பா அவரை உங்க கூட கூட பேசுவார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதனுடைய தொடர்ச்சி நம்ம அடுத்த வாரம் பார்த்தா தான் உங்களுக்கு ஃபுல்லா கவர் ஆகும். ஏன்னா நீங்க நேரம் கடந்ததுனால ஃபுல்லா எடுக்க முடியல. Okay, God bless you all.